Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, அவரவர் வாழ்க்கை. என்னதான் பெத்தவங்களோட வளர்ப்பு இருந்தாலும் தாத்தா பாட்டிங்களோட வளர்ப்புங்கிறது குழந்தைங்களுக்கு ரொம்பவே தேவை. இந்த கதையில ரொம்பவே அருமையாக சொல்லியிருக்காங்க, கேட்போமா? அவரவர் வாழ்க்கை. கோவிலில் ஆன்மீக சொற்பொழிவை ரசித்து கேட்டுவிட்டு அமுதாவும் கணேசனும் 2 பஸ் பிடித்து வேப்பம்பாளையம் ஸ்டாப்பிங்கில் இறங்கி இருளடைந்த பாதையில் 3/4 கிலோமீட்டர் நடந்து மூச்சு வாங்க அப்பார்ட்மெண்ட்டை அடைந்தனர். லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்த ரஞ்சித் தலையை நிமிர்த்து வேர்த்து பூத்து களைப்படைந்த அவர்களின் முகங்களை பார்த்ததுமே புரிந்து கொண்டு, பஸ்ல வந்தீங்களா என்றான். ஏன்பா இப்படி கஷ்டப்படுறீங்க, கால் டாக்ஸியில வந்திருக்கலாம்ல என்று கோபித்து கொண்டான். அது சரி, டாக்ஸிக்காரன் 500 ரூபாயில கேட்பான், பஸ்ல பழனியிலிருந்து ஈரோடு வந்து போகவே எங்க 2 பேருக்கும் அவ்வளவு ஆகாதே என்றார் கணேசன் சிரித்து கொண்டே. அப்பா, சில விஷயங்கள்ல பணத்தை கணக்கு பார்க்க கூடாது, நம்ம சௌகரியம்தான் முக்கியம். இன்னைக்கு பாருங்க, வீட்டில் டின்னர் செய்யல, ஆஃபீஸ்ல இருந்து வரும்போதே கவிதாவுக்கு சிவியர் மைக்ரேன், உள்ள படுத்துட்டு இருக்கா. ஆன்லைன்ல இட்லி ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன், டேபிள் மேலே இருக்கு. நானும் சதீஷும் சாப்பிட்டாச்சு, கவிதா ஒன்றும் வேணான்னுட்டா, நீங்களும் அம்மாவும் போய் சாப்பிடுங்க என்றான் ரஞ்சித். முகம் கை கால்கள் அலம்பிக்கொண்டு கணேசனுக்கு பரிமாறிய அமுதா படுக்கை அறையில் நுழைந்தாள். வெளிச்சத்திற்கு பயந்து இரவு விளக்கை கூட போடாமல் இருட்டில் படுத்திருந்த மருமகளின் தோள் தொட்டு மெல்ல உசுப்பினாள். கண்களை சுருக்கியபடி அவளை பார்த்து, வந்துட்டீங்களா அத்த என்று எழுந்து அமர்ந்தாள். ஏமா சாப்பிடாம படுத்தா தலைவலி இன்னும் ஜாஸ்தியாகும், 2 இட்லி சாப்பிடு, நீ சிரமப்படாத, நான் இங்கேயே கொண்டு வந்து தரேன். கொஞ்ச நேரம் கழிச்சு பால் காய்ச்சி தரேன், அதையும் குடி, கொஞ்சம் தலைவலி மட்டுப்படும். வேண்டாம் என்று மறுத்தவளை வற்புறுத்தி சாப்பிட வைத்தாள். தானும் இரவு உணவை உண்டு முடித்து பாத்திரங்களை துலக்கி வைத்துவிட்டு இளம் சூடான பாலில் சிறிது மஞ்சள் தூளை போட்டு கவிதாவிடம் கொடுத்தாள். இப்ப தூங்குமா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, மெதுவா எந்திரி, நான் பாத்துக்கிறேன் என்ற மாமியாரை நன்றி ததும்ப பார்த்தாள் கவிதா. இரண்டாவது படுக்கையறைக்குள் நுழைந்த போது, தாத்தா, நேத்து நீங்க சொன்ன ட்ரில்லுக்கான ஆன்சர் என்ன, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க என்று கணேசனிடம் கேட்டுக்கொண்டிருந்தான் சதீஷ். அவர் அதை விளக்கமாக சொல்லி முடித்ததும் ஓடி வந்து அமுதாவின் கழுத்தை கட்டி கொண்டான். பாட்டி, எனக்கு பிரகலாதன் கதை சொல்றேன்னு சொன்னியே என்று சலுகையுடன் கொஞ்சினான். அவள் சொல்ல சொல்ல விழிகள் விரைய கேட்டுக்கொண்டே கொட்டினான். கதை முடியும் தருவாயில் அப்படியே பாட்டியின் மடியில் படுத்து உறங்கி போனான். கணேசன் பழனியில் உள்ள அரசு பள்ளியில் கணக்கு வாத்தியாராக வேலை பார்த்து ஓய்வு பெற்று 8 மாதங்கள் ஆகின்றன. மகள் சரிதா திருமணமாகி மதுரையில் இருக்கிறாள். மகன் ரஞ்சித் ஈரோடு கலெக்டரேட்டிலும் கவிதா ஒரு தனியார் அலுவலகத்திலும் பணிபுரிகின்றனர். அவ்வப்போது கணேசனும் அமுதாவும் ஈரோடு வந்து 2-3 நாட்கள் தங்கிச் செல்வர். வெளியே போய் வந்த அசதியில் இருவரும் தூங்கிவிட்டாலும் பழக்கத்தின் காரணமாக சரியாக 5:30க்கெல்லாம் அமுதாவிற்கு விழிப்பு வந்து எழுந்து அமர கணேசனும் கண் விழித்தார். ஒரு காப்பி சாப்பிட்டுட்டு வாக் போயிட்டு வருவோமா அமுதா? புன்னகையுடன் தலையாட்டினாள். 10 நிமிடங்களில் இருவரும் தயாராகி கிளம்ப எத்தனித்த போது தாத்தா, எங்க போறீங்க ரெண்டு பேரும்? கண்களை கசக்கியபடி எழுந்து அமர்ந்த பேரனை வியப்புடன் பார்த்தனர் இருவரும். அட போக்கிரி பயலே, ஏன் இவ்வளவு சீக்கிரம் எழுந்துட்ட என்று பேரனின் தலையை அன்புடன் வருடினாள் அமுதா. அவர்கள் நடைப்பயிற்சிக்கு கிளம்பியதை தெரிந்து கொண்ட சதீஷ் தானும் தாத்தா பாட்டியுடன் வருகிறேன் என்றான். சாக்ஸ் ஷூ அணிந்து கொண்டு கிளம்பினான். வீட்டுக்கருகில் இருந்த பூங்காவில் அரை மணி நேரம் நடந்தனர். சுத்தீஷும் உற்சாகமாக அவர்களுடன் நடந்தான். அங்கிருந்த செடி கொடிகளின் பெயர்களை கேட்டு தெரிந்து கொண்டான். இடையில் சறுக்கலில் விளையாடி ஊஞ்சலில் ஆடினான். வீடு திரும்பிய போது நாளிதழ் வாசித்துக் கொண்டிருந்த ரஞ்சித், அடே அப்பா, லீவு நாள்ல 9 மணி வரை தூங்குற நம்ம சதீஷா இது என வியந்தான். தாத்தா பாட்டி கூட ரொம்ப ஜாலியா இருக்குப்பா. I love them and want to be with them என்றான் குதித்து கொண்டு. கேட்டிங்களாப்பா உங்க பேரன் சொல்றத? நீங்க வந்த இந்த 2 நாள்லயே அவன்கிட்ட எத்தனை மாற்றங்கள் தெரியுமா? காலையில எந்திரிக்கிறதுல இருந்து ஸ்கூலுக்கு ரெடியாகிறது, சாப்பிட்றதுன்னு எல்லாம் கரெக்டா நடக்காது. செல்போனே கதியா இருந்தவன் இப்போ அதை எப்பவாவது தான் எடுக்கிறான். கையில் காப்பி டம்ளரோடு வந்த கவிதா, நானுமே காலையில நிம்மதியா உட்கார்ந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸுக்கு போறேன். இதுவே மற்ற நாட்கள்ல நின்றுக்கிட்டு எதையோ பேருக்கு கொறிச்சுக்கிட்டு ஓடுவேன். மதியமே தலைவலி வந்துடும். இப்ப நின்று நிதானமா கிளம்ப முடியுது. எல்லாம் அத்தையோட உதவியால என்றாள் பூரிப்புடன். சமையல் அறைக்குள் நுழைந்த அமுதா குளிர்சாதன பெட்டியை திறந்து காய்கறிகளை எடுத்து ஒரு டப்பில் தண்ணீர் பிடித்து அவற்றை அலசினாள். நீர் வடிகட்டும் பாத்திரத்தில் போட்டு ஒரு ஓரமாக வைத்தாள். மீண்டும் ஹாலுக்கு வந்தபோது, அப்பா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட கேட்டுக்கிட்ட மாதிரி நீங்க ரெண்டு பேரும் எங்களோடையே இருந்துடுங்க. அதை விட பெரிய பாக்கியம் எங்களுக்கு எதுவும் இல்லை என்றான் ரஞ்சித். கணேசன் மௌனமாக மனைவியை ஏறிட்டார். அவள் எதிரே இருந்த நாற்காலியில் அமர்ந்து கொள்ள கவிதா மாமியாரின் முகத்தை ஆவலோடு பார்த்தாள். இல்லப்பா, இத்தனை நாள் நான் வேலைக்கு ஓடி உன்னையும் சரிதாவையும் வளர்த்து படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி எங்க கடமையை செஞ்சு முடிச்சிட்டோம். அவர் சொல்ல சொல்ல மகன் மருமகள் இருவர் முகங்களும் மாறின. இப்போ கொஞ்ச நாளாதான் நாங்க எங்களுக்கான வாழ்க்கையை ஆத்மார்த்தமா வாழ ஆரம்பிச்சிருக்கோம் என்ற தந்தையை ரஞ்சித் சற்றே ஆச்சரியத்துடன் பார்க்க கவிதா குரோத்த முகம் காட்டினாள். ஏனத்தை நாங்க உங்களுக்கு மூணாவது மனுஷங்களா தெரியறமா? வெடுக்கென்ற அவள் கேள்விக்கு பதில் சொல்லாமல் அமுதா புன்னகை புரிந்தாள். அப்படியெல்லாம் இல்லம்மா கவிதா, நான் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் கடந்த சில மாசமா அரசு பள்ளியில 10வது 12வது படிக்கிற பசங்களுக்கு இலவசமா டியூஷன் எடுக்கிறேன். பாவம், அவங்களால ஆயிரக்கணக்கில் செலவழிச்சு டியூஷன் படிக்க முடியாதுல்ல என்றவரிடம், சரி நீங்க பாடம் சொல்லித்தரீங்க, அத்தை என்ன பண்றாங்க? படிக்க வர்ற பசங்களுக்கு அட்டண்டன்ஸ் எடுப்பாங்களா? கிளாஸ் முடிஞ்சு அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க போட்டுட்டு போன குப்பையெல்லாம் வாரி எடுப்பாங்களா? எரிச்சலும் ஆத்திரமும் கலந்து இன்னது பேசுகிறோம் என்கிற நிதானமின்றி அவள் பேச கணேசனின் முகம் வருத்தத்தில் சுருங்க, ஏய் கவிதா, அறிவில்ல உனக்கு, இப்படிதான் பேசுவியா என்றான் ரஞ்சித் கோபமாக. விடுப்பா, அவளுக்கு நேத்திருந்த ஒத்த தலைவலி இன்னமும் சரியாகி இருக்காது, அந்த வழியில தான் பேசுறா, நான் தப்பாவே எடுத்துக்கல என்றாள் அமுதா நிதானமாக. இந்த குணம்தான் என்ன பேச வைக்குது. பொதுவாக மாமியார்னா குத்தலும் குறையுமா பேசுவாங்க.
மருமகளை குறை சொல்லுவாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லை, தங்கமான குணம். எங்களுக்கு கல்யாணமான இந்த 10 வருஷத்துல கடிஞ்சு ஒரு வார்த்தை பேசுனதில்ல. இப்படி ஒருத்தர் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இத்தனை நாள் மாமா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, அதனால நீங்க அங்கேயும் நாங்க இங்கேயும் இருக்கோம். இப்ப நீங்க 2 பேரும் வந்து எங்களோட இருந்தா எல்லோருக்கும் சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சேன். அதான் உரிமையில அப்படி பேசினேன். உங்களுக்கு மகன் பேரன் கூட ஒன்னா இருக்கணும்னு ஆசை இல்லையா அத்தை? ஆசை இல்லாம இல்லை, ஆனா இப்பதான் நாங்க 2 பேரும் எங்களுக்கான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்கோம் என்றாள் அமுதா. நான் புரியும்படி சொல்றேன் கேளுங்க. சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்த்தப்போ கிடைக்காத ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் இப்ப வசதி இல்லாத பசங்களுக்கு இலவசமா சொல்லித்தரதுல எங்களுக்கு கிடைக்குது. 55 பசங்க எங்ககிட்ட டியூஷன் படிக்கிறாங்க. சாயந்தரம் 6ல இருந்து 8 வரைக்கும் பாடம் நடக்கும். நம்ம வீட்டு மொட்டை மாடியில் ஷெட்டு போட்டு எடுக்கிறேன். தினமும் காலையில எழுந்து குளிச்சுட்டு நானும் அம்மாவும் அடிவாரத்துல கிரிவீதி வலம் வந்து முருகன் கோவிலுக்கு போய் நின்று நிதானமா தரிசனம் பண்றோம். மனசுக்கு எவ்வளவு இதமா இருக்கு தெரியுமா? அப்புறம் இன்னொரு விஷயம், உங்க அம்மா என்னை விட பிஸி தெரியுமா இப்போ? அவரை இடைமறைத்த அமுதா, ஒரு நிமிஷம் இருங்க, இந்தா வந்துட்டேன் என்று எழுந்து உள்ளே சென்றாள். 2 நிமிடம் கழித்து திரும்பி அவளின் கையில் இருந்த தட்டில் விதவிதமான காய்கறிகள். இதை பாத்தியா கவிதா, இந்த கத்திரிக்காய், புடலங்காய், தக்காளி, வெண்டைக்காய் எல்லாம் நான் கடையில் வாங்கிட்டு வந்ததுன்னு நினைச்சியா? இல்லை, இதெல்லாம் நானே விளைவிச்சது தெரியுமா என்றதும் மகனும் மருமகளும் வியந்தனர். நம்ம வீட்டுக்கு பின்னாடி 2 சென்ட் காலி இடம் இருக்குல்ல, அதுல கீரை காய்கறிகள் பயிரிட்டு இயற்கை முறையில விவசாயம் பண்றா உங்க அம்மா. தோட்டத்துல மண்ணு கொத்துறது, செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சறது, இயற்கை உரம் தயாரிக்கிறது, பறிச்ச காய்கறிகளை கடைகளுக்கு போடுறதுக்குன்னு உங்க அம்மாவுக்கு ஒரு டீமே உதவுது. அம்மா என்னம்மா அப்பா என்னென்னமோ சொல்றாரு, நிஜமா என்றான் ரஞ்சித் வியப்புடன். ஆமாம்பா, நம்ம வீட்டில் வேலை செய்கிற கனகாவும் அவ கூட்டாளிக 4-5 பேரும் தான் எனக்கு விவசாயத்தில் கை கொடுக்குறாங்க. ரொம்ப பாவம் அந்த பெண்கள். அவங்க புருஷன்கள் கூலி வேலை செஞ்சுட்டு வர்ற வழியிலேயே சாராய கடைக்கு போய் தண்ணி போட்டுட்டு தான் நைட்டு வீட்டுக்கே வருவாங்க. இதுக உடல் தேய வீட்டு வேலை செஞ்சு சம்பாதிக்கிற 4000 5000த்திலையும் கை வைக்கிறாங்க. குடும்பம் நடத்த, பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வைக்க அந்த பணம் காணுமா? என்கிட்ட வந்து அழுது புலம்புன கனகாவுக்கு ஆறுதல் சொல்லி அவளுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு. அதான் இந்த விவசாய ஐடியா. சும்மா கிடக்கிற இடத்துல விவசாயம் பண்றோம். பந்தல்ல கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குற அவரை, புடலை, சுரைக்காய், பாத்திகள் பல விதவிதமான கீரைகள்னு எங்க பார்த்தாலும் பச்சை பசல்னு மனசுக்கே இதமா இருக்கு. இடம் நம்மளுடையதுனாலும் பெரும்பான்மையான உழைப்பு அந்த பெண்களோடது. அதுல வர்ற வருமானத்தில் 30% மட்டும் நான் எடுத்துக்கிறேன், மீதியை அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்றேன். அமுதா சொல்ல சொல்ல இடைமறைத்த கணேசன், அதுவும் காசா தர்றதில்ல, அவங்க பேர்ல 5 வருஷத்துக்கு ரெக்கரிங் டெபாசிட்ல மாசம் மாசம் நானே கொண்டு போய் போட்டுடுறேன். வட்டியோட பணம் முதிர்வடைகிறப்ப அவங்களுக்கு தேவையான செலவு காட்சி இல்லையா? அப்புறம் உங்க அம்மா மதிய வேலைகளில் கூடை பின்னுறது, ஜுவல் மேக்கிங், ஆர்ட் ஃப்ரம் வேஸ்ட்னு இலவச வகுப்புகள் வேற நடத்துகிறா. இதில் பக்கத்தில் இருக்கிற சேரியிலிருந்து ஏழை பெண்கள் வந்து கற்றுக்கிட்டு பயனடைகிறாங்க என்றார். அடேங்கப்பா, கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாகவும் பெருமையாகவும் இருக்கு. உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நல்ல மனசு. ஊருக்கு உதவுற உங்களை எங்க சுயநலத்திற்காக எங்களோட இருக்க சொல்றது எந்த விதத்திலும் நியாயமில்லை என்று உணர்ச்சி பொங்க கூறிய கவிதா அத்தையை அணைத்து கொண்டாள். அவர்கள் பேசுவதையெல்லாம் உன்னிப்பாக கேட்டுக்கொண்டிருந்த சதீஷ், அப்ப தாத்தாவும் பாட்டியும் என்னோட இங்கே இருக்க மாட்டாங்களா? எனக்கு யார் இனிமே ஸ்லோகம், ட்ரில்ஸு, கதையெல்லாம் சொல்ல போறா? நான் ரொம்ப அன்லக்கி என சோகத்துடன் முகத்தை தூக்கி வைத்து கொண்டான். சிறுவனை அப்படியே அள்ளி தன் மடிமேல் அமர்த்தி கொண்ட கணேசன், யாருடா கண்ணா சொன்னது நீ அன்லக்கின்னு? நாங்க தான் இங்கே இருக்க முடியாதே தவிர உன்னைய விட்டு பிரிய போறோம்னு சொல்லலையே. நீ எங்களோட வந்துடு. அங்கே பழனியில ஒரு நல்ல ஸ்கூல்ல உன்னை சேர்த்துடுற. உனக்கு நானே அருமையா பாடம் சொல்லி தருவேன். உங்க அப்பாவும் அம்மாவும் இங்க ஃப்ரீயா வேலைக்கு போயிட்டு வரட்டும். டீலா என கைகளை உயர்த்த டீல் என பெருமகிழ்ச்சியுடன் அவர் கையை பிடித்து கொண்டான் சதீஷ். உண்மையிலேயே நீ ரொம்ப லக்கி தான் கண்ணா. எங்களை விட தாத்தாவும் பாட்டியும் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. நீ இன்னும் சிறப்பான குழந்தையா வளருவ என கவிதா சொல்ல அதை ஆமோதித்தான் ரஞ்சித். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே அம்மா அப்பா கிட்ட வளர்கிற குழந்தைங்களை விட தாத்தா பாட்டிங்க கிட்ட வளர்கிற குழந்தைங்க அந்த வளர்ப்பே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். என்ன தாத்தா பாட்டிங்க செல்லம் கொடுப்பாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே thanikuduthanamனு சொல்லிட்டு தனியாக போயிடுறாங்க. தாத்தா பாட்டிங்களோட அரவணைப்பு நிறைய குழந்தைங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. ஏன் சொல்லப்போனால் நிறைய குழந்தைங்களுக்கு தாத்தா பாட்டி பேர் கூட தெரியறதில்ல. அப்படி தான் இந்த காலத்தில் போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு தாத்தா பாட்டியோட அரவணைப்புனா என்னன்னு தெரிஞ்சுக்க வச்சுக்கவே செய்யணும். ஸோ நம்ம தாத்தா பாட்டி கூட போய் இருக்கலைனாலும் அப்பப்போ தாத்தா பாட்டி ஊருக்காவது கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டாவது வரணும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை எப்படி இருந்துச்சு? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.